வணக்கம் நண்பர்களே, இந்த கதை பிடித்தால் லைக் பண்ணவும் கமெண்ட் செய்ய மறவாதீர்கள். கதையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். வணக்கம், என் பெயர் லலிதா. நான் கல்லூரி முடித்து ஒரு கடையில் வேலை பார்த்து வருகின்றேன். என் சித்தி வீட்டில்தான் சிறு வயதிலிருந்தே வளர்ந்து வருகின்றேன். என் சித்திக்கு 2 மகன்கள். என் தம்பிகள் இப்பொழுதுதான் பள்ளி படித்து கொண்டிருக்கின்றார்கள். சித்தப்பா சில காலங்களுக்கு முன்பே இறந்து விட்டார். ஆனால் என்னையும் என் சித்தி குடும்பத்தையும் எங்கள் அம்மாதான் கவனித்து வருகின்றார்கள். அம்மா இப்பொழுதுதான் வெளிநாட்டில் வேலை செய்து வருகின்றார்கள். அவ்வப்போது ஊருக்கு வந்து என்னை பார்த்துவிட்டு செல்வார்கள். எங்கள் அம்மா உழைத்தால்தான் நாங்கள் அனைவரும் நன்றாக வாழ்கின்றோம். எங்கள் அம்மாவிற்கு சித்தியும் நானும் தவிர வேறு எந்த ஆண்மகனும் இல்லை. எனக்கு அப்பா இல்லை. நான் குழந்தையாக இருக்கும்போதே விபத்தில் இறந்து விட்டார்கள். ஆனால் நான் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவே எங்கள் அம்மா மட்டும் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக தான் சென்று கொண்டிருக்கின்றது. நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கவில்லை. அதனால் ஒரு கடையில் நான் வேலை பார்த்து வருகின்றேன். எங்கள் வீட்டில் செலவுக்காகவும் என் தம்பியின் தேவைக்காகவும் நான் தான் செலவு செய்கிறேன். அவர்கள் அனைத்தையுமே என்னிடம்தான் கேட்பார்கள். அம்மாவை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. எவ்வளவுதான் அம்மா உழைக்க முடியும்? அம்மாவிற்கும் வயதாகி கொண்டு வருகின்றது. வேலையை விட்டுவிட்டு வாருங்கள் என்று கேட்டாலும் மனம் வரவில்லை. வெளிநாட்டில் வீட்டு வேலைதான் செய்கின்றார்கள். வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வந்து செல்வார்கள். அந்த நாள் எனக்கு சொர்க்கமாகவே இருக்கும். எவ்வளவு பெரியவளாக வளர்ந்தாலும் அம்மாவிடம் இருப்பது போல் மன நிம்மதி வேறு எங்குமே இல்லை. இப்படி நாட்கள் நன்றாகவே சென்று கொண்டிருந்த போது கடையிலும் பல பேர் வந்து துணி வாங்க வருவார்கள். அதில் நான் பார்த்தவன்தான் ராஜேஷ். நல்ல அழகான ஆண்மகன். பெரிய கம்பெனியில் வேலை பார்த்து வருகின்றான். அவன் நண்பர்களோடு துணி வாங்க வந்திருந்தான். அவன் முதல் பார்வையிலேயே ராஜேஷ் என்னை விரும்ப ஆரம்பித்தான். ராஜேஷுக்கு என்னை மிகவும் பிடித்து விட்டது. இருவருக்குள்ளும் காதல் மலர்ந்தது. காதலை முதலில் சொன்னதும் ராஜேஷ் தான். நானும் அதை ஏற்றுக்கொண்டேன். எங்களுக்குள் 2 வருட பழக்கம் இப்படியே சென்றது. ஒரு கட்டத்தில் ராஜேஷின் அம்மா திருமணத்திற்கு கட்டாயப்படுத்த ஆரம்பித்தார்கள். ராஜேஷுக்கு அப்பா இல்லை, ஒரு அக்கா மட்டும். அக்காவிற்கும் திருமணமாகி ஒரு மகன் இருக்கின்றான். அக்காவின் கணவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். ஆனால் ராஜேஷ் வீட்டில்தான் இருப்பார்கள்.
எத்தனை நாட்கள் தான் திருமணத்தை தள்ளி போட முடியும்? ஒரு முடிவு வேண்டும் என்று ராஜேஷின் அம்மா கட்டாயப்படுத்தினார்கள். அதற்கு ராஜேஷும் என்னை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக சொன்னான். என் சித்தியும் அழுத முகத்துடனே சம்மதம் சொன்னார்கள். ஆனால் அக்கா வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகுதான் அவளின் சம்மதம் கேட்டுவிட்டு உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று என் சித்தி எனக்கு வாக்கு கொடுத்தார்கள். எங்களுக்கு மகிழ்ச்சி. அம்மாவிற்காக நான் காத்திருந்தேன். சில மாதங்களிலே அம்மா வெளிநாட்டிலிருந்து வந்தார்கள். ராஜேஷை பற்றி முழு விவரங்களையும் சொன்னேன். முதலில் அம்மா தயங்கினாலும் பின்பு சம்மதித்தார்கள். அதன் பிறகு ராஜேஷின் வீட்டிலிருந்து எங்கள் வீட்டில் வந்து முறைப்படி பார்த்தார்கள். திருமண ஏற்பாடுகளும் நடந்தது. திருமண ஏற்பாடுகள் விழாக்கோலம் போல இருந்தது. மண்டபம் முழுவதும் அலங்காரங்கள், லைட்டு அலங்காரங்கள், பூக்கள் தொங்கவிடப்பட்டிருந்தது. நான் நீல நீல பட்டு சேலையில் மிகவும் அழகாக இருந்தேன். ராஜேஷின் முகத்தில் மலர்ந்த மகிழ்ச்சியும் இன்னும் என் கண்களில் நிற்கின்றது. 2 வருட காதல் நிறைவேறிய நாள் அதுதான். திருமணங்கள் நன்றாகவே முடிந்தது. அம்மாவிடமும் சித்தியிடமும் விடைபெற்று ராஜேஷ் வீட்டுக்கு வந்தேன். அவர்கள் அக்கா தான் என்னை அன்புடன் வரவேற்றார்கள். அன்று மாலை நேரமே முதலிரவு. நான் ராஜேஷ்காக காத்திருந்தேன். அவன் அருகில் வந்து அமர்ந்தான். நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். தன் பழைய நினைவுகள் அனைத்தையுமே என்னிடம் சொன்னான். பிறகு அம்மாவையும் அக்காவையும் பற்றி பேச ஆரம்பித்தான். லலிதா, இந்த வீடு உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும். ஆனால் என் அம்மாவையும் அக்காவையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. சிறு வயதில் அக்கா வேலை செய்து கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்தார்கள். மாமா வெளிநாட்டில் இருப்பதால் அக்காவையும் நான் தான் கவனிக்க வேண்டும். அம்மாவிற்கு கோபம் அடிக்கடி வரும். அதை அனுசரித்து நடந்து கொள். இந்த வீட்டில் உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை என்னிடம் சொல். உனக்கு நான் இருக்கிறேன் என்றான். அதை கேட்டதும் எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்பா இல்லாமல் வளர்ந்த எனக்கு ஒரு ஆண்மகன் துணையாக என் கணவனாக இருப்பது பெரும் மகிழ்ச்சி இருந்தது. அன்று முழுவதும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தோம். என் சிரிப்பும் கையில் உள்ள வளையலின் சத்தமும் ராஜேஷின் மனதை கொள்ளையடித்தது. எங்களுக்குள் நடக்க வேண்டிய சந்தோஷங்கள் அனைத்தும் நன்றாகவே நடந்தது. சில மாதங்கள் கழித்து நான் கர்ப்பமாகினேன். வீட்டில் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி. யாரும் என்னை வேலை செய்ய விடுவதில்லை. அனைத்து வேலைகளையும் ராஜேஷின் அக்காதான் பார்த்து கொண்டார்கள். என்னை கவனிப்பதும் மாமியார்தான். என் வாழ்க்கை மிகவும் இனிமையாக சென்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு எங்கள் அம்மாவும் வெளிநாட்டிலிருந்து என்னை பார்க்க வந்தார்கள். என்னை பார்த்ததும் அவர்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. 2 நாட்கள் என்னிடம் தங்கி செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள்.
ராஜேஷும் அம்மாவிடம் 2 நாட்கள் தங்கிவிட்டு செல்ல சொன்னார். அம்மாவும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். அன்று இரவு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த போது ஒரு பிச்சைக்காரன் பசிக்குது என்று கேட்டான். நான் எழுந்திருக்கும் முன்பே அம்மா எழுந்து, நீ உட்காரு, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு சாப்பாடு எடுத்து சென்றார்கள். ஆனால் அந்த பிச்சைக்காரன், உன் கையால் சாப்பாடு வாங்க மாட்டேன் என்று நீ தேசி என்று சொன்னான். அதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சி. ராஜேஷ் பின்னால் வந்து அவன் சட்டையை பிடித்து அடிக்க சென்றார். அப்பொழுது அந்த பிச்சைக்காரன், உன் மாமியார் தேசி, அவர் விபச்சாரம் செய்கின்றான், உனக்கு சந்தேகம் இருந்தால் உன் மாமியாரை கேள் என்று தெளிவாக சொல்லிவிட்டு சென்றான். அம்மா அமைதியாக நின்று கொண்டிருந்தார்கள். நான் அம்மாவிடம் ஓடி சென்று, என்ன நடக்கிறது, இவன் ஏன் இப்படி பேசுகின்றான், உங்களுக்கு ஏன் கோபம் வரவில்லை என்று கேட்டேன். அப்பொழுது அம்மாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அப்பொழுது அம்மா தன் வாழ்க்கையை சொல்ல ஆரம்பித்தார்கள். நான் சிறு வயதில் காதல் திருமணம் செய்து கொண்டேன் லலிதா. உன் அப்பா விபத்தில் இறந்து விட்டார்கள். அப்பொழுது எனக்கு யாருமே துணையாக இல்லை. குழந்தையை காப்பாற்ற நான் வேலை செய்ய வேண்டிய நிலை. குழந்தையை எங்கு விட்டு செல்வது என்று எனக்கு தெரியவில்லை. என் தங்கையுடன் உன்னை விட்டு சென்றேன். அவள் 2 ஆண் குழந்தைகள். அவர் கணவரும் நோய்வாய்ப்பட்டவர். எங்களுக்கு வேலை தர யாரும் இல்லை. வேலை என்று சொல்லி பல ஆண்கள் எங்களை படுக்க அழைத்தார்கள். பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததால் என் குடும்பத்தையும் காப்பாற்ற வேறு வழி இல்லாமல் இந்த தொழில் செய்தேன். ஒவ்வொரு நாளும் கண்ணீருடன் தான் வாழ்கின்றேன். அனைவருக்கும் நான் வெளிநாட்டில் இருப்பதாகத்தான் தெரியும். ஆனால் என் மகளை நான் நேர்மையாகத்தான் வளர்த்தேன். என் மகளை தவறாக நினைக்க வேண்டாம் என்றார். அதை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் என் மாமியார் இதை கேட்டதும் கோபமடைந்தார்கள். விபச்சாரியின் மகள் என் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தியா, இவள் இங்கு இருக்கக்கூடாது என்று என்னை வெளியே போக சொன்னார்கள். நான் எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. அம்மா அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். ஆனால் என் கணவர் அமைதியாக இருந்தார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என் மனதை உடைத்தது. இந்த வயிற்றில் இருக்கும் குழந்தை என்னுடையதா என்றார். அதற்கு பிறகு அங்கு இருக்க மனம் வரவில்லை. அம்மாவை அழைத்து கொண்டு சித்தி வீட்டுக்கு வந்தேன். பல நாட்கள் அழுதேன். அம்மாவிடம் இந்த தொழிலை நிறுத்த சொல்லி கேட்டேன். ஆனால் விதி விடவில்லை. என் திருமணத்துக்கு அம்மா கடன் வாங்கியிருந்தார்கள். அந்த கடனை அடைக்க சிலர் வந்து மிரட்டினார்கள். அம்மா மீண்டும் வேலை செய்ய முயற்சித்தார்கள். ஆனால் நான் விடவில்லை. இருவரும் சேர்ந்து கடனை அடைக்க முடிவு செய்தோம். நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாலும் ஒரு பள்ளியில் வேலை கிடைத்தது.
ஆசிரியராக வேலை பார்த்தேன். அம்மாவும் கூலி வேலை செய்து எங்கள் குடும்பத்தை முன்னேற்றினோம். எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. வைஷ்ணவி என்று பெயர் வைத்தேன். குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தேன். வேலை செய்து படிக்க வைத்து நல்ல நிலைமைக்கு வந்தேன். என் மகள் நல்ல கல்லூரி கற்றாள். நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்தேன். சில காலங்களுக்கு பிறகு எங்கள் அம்மா இறந்து விட்டார்கள். எனக்கு துணையாக இருப்பது எங்கள் சித்தி மட்டுமே. என் வாழ்க்கை நன்றாகவே சென்று கொண்டிருக்கின்றது. என் தாய் செய்த தவறு, நான் என்ன தவறு செய்தேன்? என் கணவர் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? 2 வருட காதலோடு திருமணம் செய்து கொண்டோம். அதன் மதிப்பை கொடுக்கவில்லை. இன்று வரை நான் தனியாக தான் வாழ்கின்றேன். ஆனால் அம்மா செய்த தவறை நான் ஒருபோதும் செய்யவில்லை. என் மகளை நான் நேர்மையாக தான் வளர்க்கின்றேன். நன்றி.